திருநெல்வேலி மேலப்பாளையம் இரட்டை ரயில் பாதை இணைப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் பிப்ரவரி மாதத்தில் மாற்றங்கள் செய்திருக்கிறாங்க. இதை பற்றி ஏற்கனவே பார்ட் ஒன்ல பல்வேறு ரயில்கள் பற்றி பார்த்திருப்போம். இப்போ நம்ம பார்ட் டூல மீதம் இருக்கின்ற ரயில்களான ரத்து, பகுதி ரத்து போன்ற ரயில்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமான நபர்கள் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேர ரயில்களும் இதில் அஃபெக்ட் ஆகுதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இரவு நேரத்தில் இயங்கக்கூடிய செந்தூர், நெல்லை போன்ற ரயில்களில் எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை. பகல் நேரத்தில் இந்த மார்க்கத்தில் இயங்கக்கூடிய ரயில்களில் மட்டும்தான் இந்த மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. முதலாவதாக train number one six three two one one six three two two என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை கோவையிலிருந்து திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறாங்க. திண்டுக்கல்லிலிருந்து நாகர்கோவிலுக்கு இடைப்பட்டுள்ள பகுதி இந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை இரு மார்க்கத்திலும் புறப்படும் ரயில்களானது ரத்து செய்யப்பட உள்ளது. கோவையிலிருந்து திண்டுக்கல் வந்துவிட்டு அதே பெட்டிகள் மீண்டும் திண்டுக்கல்லிருந்து கோவைக்கு புறப்பட்டு செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one six eight four five one six eight four six என்று அழைக்கப்படும் ஈரோடு திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் தற்போது செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஈரோட்டிலிருந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை புறப்படும் ரயில்களானது வாஞ்சி மணியாச்சி வரை மட்டுமே செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து பிப்ரவரி பதினாறு முதல் பிப்ரவரி இருபது வரை புறப்படும் ரயில்களானது வாஞ்சி மணியாச்சியிலிருந்து புறப்பட்டு ஈரோடுக்கு செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஈரோடு திருநெல்வேலி இடையே இயங்கிய போது அறிவிக்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன். ஸோ ஈரோடு திருநெல்வேலி அப்படின்னு தான் இருக்குது. ஸோ செங்கோட்டை எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு இப்போதைக்கு. ஸோ இந்த மாற்றங்கள் வந்து இந்த ரயில்களுக்கு செய்வதாக தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே zero six six four one zero six six four two என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் திருநெல்வேலி ஸ்பெஷல் இந்த சிறப்பு ரயில் நாகர்கோவிலிருந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து பிப்ரவரி பதினாறாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபதாம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதே போலவே train number one seven two three five one seven two three six S M V T Bangalore Nagercoil express இந்த ரயில் எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை எஸ்எம்விடி பெங்களூரில் புறப்படும் ரயிலானது திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை நாகர்கோவிலிருந்து புறப்படாமல் திண்டுக்கல்லிலிருந்து புறப்பட்டு எஸ்எம்விடி பெங்களூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதிகளில் இயங்கும் என தெரிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் இரு மார்க்கத்திலும் திண்டுக்கல் நாகர்கோவில் இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one six seven nine two one six seven nine one Palakkad Tiruchendur Palaruvi express இந்த ரயில் பாலக்காடிலிருந்து பிப்ரவரி பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை புறப்படும் ரயில்கள் பாலக்காடு கொல்லம் வரை மட்டுமே இயக்கப்படும். கொல்லம் திருநெல்வேலி இடையே ரத்து செய்யப்படுகிறது.
திருநெல்வேலியிலிருந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை புறப்படும் ரயில்கள் கொல்லத்திலிருந்து புறப்பட்டு தான் பாலக்காடிற்கு செல்லும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாட்களில் திருநெல்வேலி கொல்லம் இடையே ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதற்கான காரணம் மெயின்டெனன்ஸ் இஷ்யூஸ்க்காக இந்த ரேக்கை வந்து திருவனந்தபுரம் அல்லது நாகர்கோவில் கொண்டு போய் மெயின்டெனன்ஸ் பண்ணி அகைன் கொல்லத்தில் கொண்டு வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதே போலவே பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி பிலாஸ்பூரிலிருந்து புறப்படும் திருநெல்வேலி ரயிலானது திருவனந்தபுரம் வரை மட்டுமே இயக்கப்படும். பிப்ரவரி பதினாறாம் தேதி காச்சிகுடாவிலிருந்து புறப்படும் நாகர்கோவில் சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளி வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி புறப்படும் ரயிலானது திருச்சியிலிருந்து புறப்பட்டு காச்சிகுடாவுக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினோட number zero seven four three five zero seven four three six. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து பிலாஸ்பூர் செல்லும் ரயிலானது பிப்ரவரி பதினெட்டில் திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு பிலாஸ்பூருக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. இதே போலவே ஜாம் நகரிலிருந்து பிப்ரவரி பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் புறப்படும் திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ரயிலானது திருவனந்தபுரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து பிப்ரவரி பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய நாட்களில் ஜாம் நகரை நோக்கி புறப்படும் ரயிலானது திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு ஜாம் நகருக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் இரு மார்க்கத்திலும் திருவனந்தபுரம் திருநெல்வேலி இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே one six eight six one Puducherry Kanyakumari express இந்த ரயில் பிப்ரவரி பதினெட்டு அன்று புறப்படும் ரயிலானது விருதுநகர் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் one six eight six two Kanyakumari Puducherry express இந்த ரயிலானது பிப்ரவரி பத்தொன்பது அன்று புறப்படும் ரயிலானது விருதுநகரில் புறப்பட்டு புதுச்சேரிக்கு போகும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாட்களில் விருதுநகர் கன்னியாகுமரி இடையே இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே பிப்ரவரி பதினெட்டு அன்று புறப்படும் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் ரத்து செய்யப்படுகிறது. பிப்ரவரி பத்தொன்பது அன்று புறப்படும் மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானதும் ரத்து செய்யப்படுவதாக தெரிவித்திருக்கிறாங்க. மற்றும் one two six eight nine என்று அழைக்கப்படும் சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் சிறப்பு ரயிலானது பிப்ரவரி பதினாறு அன்று சென்னை சென்ட்ரல் புறப்படும் ரயில் ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருச்சூர், கொல்லம், திருவனந்தபுரம் வழியாக நாகர்கோவிலுக்கு செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் பிப்ரவரி பதினெட்டு அன்று புறப்படும் one two six nine zero Nagercoil Chennai central சிறப்பு ரயிலானது இதே வழித்தடமான திருவனந்தபுரம், கொல்லம், திருச்சூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு செல்லும் சொல்லியிருக்கிறாங்க. இதே போலவே one six one two eight Guruvayur Chennai Egmore express பிப்ரவரி பத்தொன்பது அன்று புறப்படும் ரயிலானது திருச்சூரில் ரிவர்சல் எடுத்து ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, சென்னை பீச் வழியா சென்னை எழும்பூருக்கு இயங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே போலவே பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் நான்கு பயணிகள் ரயில்களும் ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலிக்கு வரும் ரயிலும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் வாஞ்சி மணியாச்சியிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் ரயில்களும் ரத்து செய்யப்படுகிறது. திருச்செந்தூர் பாலக்காடு ரயிலானது வாஞ்சி மணியாச்சி வரை இயக்கப்பட உள்ளது. இவ்வாறு திருச்செந்தூருக்கான ரயில் சேவைகள் வந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ரத்து செய்யப்படுகிறது. இதில் சென்னை எழும்பூரிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டும் வழக்கம் போல இயங்க உள்ளது. மற்ற ரயில்கள் அனைத்திலும் இந்த மாற்றங்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க.
இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து காலை ஏழு மணிக்கும் செங்கோட்டையிலிருந்து மாலை ஆறு மணிக்கும் புறப்படும் ரயில்களானது முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது இந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை. மற்றும் திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடிக்கும் தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கும் இயக்கப்படும் சிறப்பு ரயில்களான zero triple six eight zero triple six seven என்ற இந்த ரயிலானது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. மேலும் பல்வேறு ரயில்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டால் அதனை தெற்கு ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் வெளியிடுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.